குடியரசு தலையங்கம். ஆகஸ்ட் 16, 1925. மதுபானம். 1920ஆம் ஆண்டு சென்னை ராஜதானியில் உள்ள கள்ளுக்கடைகள் 11,034. இவைகளில் விற்ற கள்ளு 11 கோடி கேலன். 8 திராம் புட்டி ஒன்றுக்கு 2 அணா வீதம் 66 கோடி புட்டிக்கு கிரயம் ரூபாய் 8.5 கோடி கிரயம் ஆகிறது. இதற்கு அனுகூலமாய் செலவாகும் மாமிசம், புட்டு, தோசை, முட்டை முதலிய உபகருவிகளுக்கு 2 கோடி ரூபாயாக மொத்தம் ரூபாய் 10.5 கோடி. சென்னை ராஜதானியில் உள்ள சாராயக் கடைகள் 6352. இவைகளில் விற்ற சாராயம் 16,75,000 காலங்கள். கேலன் ஒன்றுக்கு 12 ரூபாய் வீதம் 2,01,00,000 ரூபாய். இதற்கு மாமிசம், தோசை, புட்டு முதலிய உபகருவிகள் 25 லட்சம். மொத்தமாக இரண்டும் சேர்ந்து 12.5 கோடி ரூபாய் செலவாகிறது. இந்த 12.5 கோடி ரூபாய் நமது ராஜதானியில் கள் சாராயத்திற்காக 3.5 கோடி ஜனங்களால் செலவு செய்யப்படுகிறது. இது அல்லாமல் ஏழை மக்களால் குடியின் பொருட்டு களவு, சூது, போய் கொலை, கொள்ளை முதலிய காரியங்களுக்கு ஆகும் செலவு எவ்வளவு? கோர்ட்டு, வக்கீல், லஞ்சம், சப்ளை, மாமூல் வகைகளில் ஆகும் செலவுகள் எவ்வளவு? மக்கள் ஒழுக்கம், கற்பு முதலிய குணங்கள் ஒழிந்து தேசத்திலும் நாட்டிலும் குடும்பத்திலும் ஏற்படும் கலகங்கள், ஒற்றுமை குறைவுகள் எவ்வளவு? இவைகளுக்கு விலை மதித்தால் எந்த கணக்கில் அடக்க முடியும்? இவ்வளவு கொடுமைகளையும் செய்வித்து வரும்படிக்காக நமது சர்க்கார் நமது மாகாணத்தில் இதனால் சம்பாதிக்கும் பொருள் எவ்வளவு என்று கணக்கு பார்த்தால் கள்ளில் 2,31,00,000 சாராயத்தில் 88.5 லட்சமும் மொத்தம் 3 கோடி ரூபாய் 19.5 லட்சம் ரூபாய்தான். இதல்லாமல் கஞ்சா, அபினி, சீமை சாராயம் விற்கும் கணக்குகள் இதில் சேர்க்கப்படவில்லை. இதிலிருந்து சர்க்கார் 3 கோடி ரூபாய் சம்பாதிக்க ஜனங்கள் எவ்வளவு கஷ்டமும் நஷ்டமும் அடைய வேண்டி வருகிறது. இதே மாதிரி இந்தியா முழுமைக்கும் 1923 1924ஆம் வருஷத்திற்கு நமது சர்க்காருக்கு மது வியாபாரத்தில் வந்த ஆதாயம் 19,40,51,689 ரூபாய். சர்க்காருக்கு 19.5 கோடி வரவேண்டுமானால் பொது ஜனங்களுக்கு கணக்குப்படி கள்ளும் சாராயமும் குறைந்தது 80 கோடி ரூபாய்க்கு குறைவில்லாமல் விற்பனை ஆகியிருக்க வேண்டும். இதற்கேற்ற மற்ற சடங்குகளின் செலவையும் சேர்த்து பார்த்தால் எவ்வளவு பெரிய தொகை நாட்டின் க்ஷேமத்திற்கல்லாமல் நாட்டினுடையவும் ஒழுக்கத்தினுடையவும் அழிவுக்குச் செலவாகிறது என்பது விளங்கும். சட்டசபை மெம்பர்கள் என்று சொல்லிக் கொள்வோரும் மந்திரிகள் என்று சொல்லிக் கொள்வோரும் இதற்காக என்ன செய்திருக்கிறார்கள்? கேள்வி கேட்பதும் பத்திரிகையில் எழுதிக் கொள்ளுவதுமான காரியங்களைச் செய்து பொதுஜனங்களை ஏமாற்றி சர்க்காருக்கு அனுகூலம் செய்து கொண்டு வந்திருக்கிறார்களே அல்லாமல் உண்மையில் யோக்கியமான வேலை எதுவும் செய்திருக்கிறார்களா?
சட்டசபையிலேயே குடிக்கும் மெம்பர் சில பேர்கள், சாராயக்கடை குத்தகை எடுத்து பிழைக்கும் மெம்பர்கள் சில பேர், கள்ளுக்கு மரம் குத்தகை விட்டு பணம் சம்பாதிக்கும் மெம்பர்கள் சில பேர், குடியினால் ஏற்படும் கொடுமைகளினால் பிழைப்பவர்கள் சில பேர். குடியை விளம்பரப்படுத்தி நல்ல சாராயம் டாக்டர் சிபார்சு செய்தது உடம்புக்கு நல்லது என்று ஜனங்களை குடிக்கச் சொல்லி பிழைக்கும் மெம்பர்கள் சில பேர். இப்பேற்பட்ட சிகாமணிகளால் பெரும்பாலும் நிரப்பப்பட்ட சட்டசபை, இவைகளில் சம்பந்தப்படாத சில பேர் இருக்கலாம், ஜனங்களுடைய பிரதிநிதி சபை என்று. இப்படிப்பட்டவர்களே பொதுஜனங்களுக்கு எடுத்துச் சொல்லி இவைகளை ஒழிப்பதாய் அங்கு போய் உட்கார்ந்து கொண்டு தங்கள் பிள்ளை குட்டிகளுக்கும் இனத்தாருக்கும் பிழைப்புக்கு உத்தியோகம் சம்பாதிக்க பாடுபடுவதல்லாமல் வேறு என்ன பலனை உண்டாக்குகிறார்கள்? சட்டசபைகள் ஏற்பட்டு மதுபானத்தை ஒழிக்க நம்மவர்கள் பிரயத்தனப்பட்டதாக சொல்லிக் கொள்வதன் பெருமையே கீழ்கண்ட கணக்குகளால் தெரிந்து கொள்ளலாம். ஜனப்பிரதிநிதிகள் பெரும்பாலும் உள்ள சட்டசபை இல்லாத காலத்தில் நமது சர்க்காருக்கு இந்தியாவில் மொத்தம் கள்ளு சாராயத்தால் வரும்படி, அதாவது 1880 1881 வருஷத்தில் 3.5 கோடி. அதற்கு வேண்டிய இலாகாக்கள் அமைத்து ஒழுங்குபடுத்தின பிறகும் சட்டசபை ஏற்பட்ட பிறகும் 6 கோடி. 1910இல் மிண்டோ மாலி சீர்திருத்தத்தின் பிறகு 10 கோடி. 1918ஆம் வருஷத்தில் மான்போர்ட் சீர்திருத்தத்தின் பிறகு 18.5 கோடி. 1924ஆம் வருஷத்தில் 19.5 கோடி. இப்படியே நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டு வருவதல்லாமல் குறைவுபடுவது எங்கே? இதை நிறுத்திவிட வேண்டுமென்று சொன்னால் நமது சட்டசபை மெம்பர்களும் மந்திரிகளும் கூட இந்த வரும்படி போனால் சர்க்கார் நடைபெறாதே என்று விசனப்படுகிறார்களே அல்லாமல் தேசமும் ஜனங்களும் கெட்டுப் போகிறதே என்கிற கவலையே இவர்களுக்கு இல்லை. தவிரவும் மது வரும்படி நின்றால் ஜனங்கள் படிக்க பணமில்லையே என்றும் விசனப்படுகிறார்கள். 2 பிள்ளையுள்ள தகப்பனே உன் ஒரு பிள்ளை படிக்க வேண்டுமானால் ஒரு பிள்ளை கள்ளு சாராயம் குடிக்க வேண்டும் சம்மதமா என்று கேட்டால் தகப்பன் ஒரு பிள்ளை குடித்தாலும் சரி ஒரு பிள்ளை படிக்கத்தான் வேண்டும் என்று எவனாவது சொல்லுவானா? ஒரு காலம் சொல்ல மாட்டான். அதுபோலவே நமது மந்திரிகளும் சட்டசபை மெம்பர்களும் ஏழை மக்களும் தாங்களும் ஒருவருக்கொருவர் சகோதரர் என்கிற உணர்ச்சி இருக்குமானால் வெகு காலத்திற்கு முன்பே இந்த மது வியாபாரத்தை சர்க்காரிலிருந்து ஒழித்திருப்பார்கள் அல்லது சட்டசபையை விட்டு விலகியிருப்பார்கள். மது அருந்துபவர் பெரும்பாலும் ஏழைகள். சட்டசபைக்கு போகிறவர்கள் பணக்காரரும் மதுவருந்துபவர்கள் கொடுக்கும் பணத்தால் படித்தவர்களாயும் இருப்பதால் மதுபானம் என்பது அவர்களுக்கு ஒரு கவலையற்ற விஷயமாய் இருக்கிறது.
சட்டசபை பைத்தியம் இருக்கிறவர்கள். மற்றெல்லா விவகாரங்களையும் விட்டுவிட்டு மதுவிலக்கு என்கின்ற ஒரு காரியத்தில் மாத்திரம் தாங்கள் எல்லாரும் ஒன்றாயிருந்து ஒரேயடியாய் இதை ஒழிப்பதுதான் தங்கள் வேலை திட்டம் என்கிற கொள்கையை வைத்துக் கொண்டு சர்க்காரின் அதிகச் செலவை குறைத்து கள்ளு வரும்படி இல்லாமலே சர்க்கார் நடக்கும்படியாக வரவு செலவு திட்டத்தை சரி செய்து கொண்டு இதை சர்க்காரை ஒப்புக்கொள்ளச் செய்வோம். ஒப்புக்கொள்ளாவிட்டால் இராணுவச் சட்டம் வந்தாலும் சரி, சட்டசபையை வேறு காரியம் பார்க்க விடுவதில்லை என்று பிடிவாதம் செய்வதாக தீர்மானித்துக் கொண்டால் மதுபானம் நமது நாட்டில் இன்னும் ஒழியாமல் இருக்குமா? ஒரு காலம் இருக்காது என்றுதான் சொல்லுவோம். கள் மரம் வளர்ப்பது நாம், சாராயம் காய்ச்சுவது நாம், விற்பது நாம், குடிப்பது ஏழைகள். யார் பேரில் குற்றம் சொல்வது? மரம் வளர்த்து, குத்தகைக்கு விட்டு, கடை எடுத்து, கள் விற்று, குடிகாரன் போதையில் செய்த காரியத்திற்கு கோர்ட்டில் ஏற்பட்ட வழக்குக்கு ஃபீஸ் பெற்று வாழுபவர்கள். சட்டசபைக்கு போனால் சர்க்கார் பேரில் குற்றம் சொல்லி ஜனங்களை ஏமாற்றுவார்களே அல்லாமல் தங்கள் குற்றங்களை ஒரு காலம் திருத்திக் கொள்ள மாட்டார்கள். ஆகையால் யாராவது சட்டசபைக்கு போவதற்காக ஏழை மக்களிடத்தில் வந்து ஓட்டு கேட்பார்களானால் அவர்களை சட்டசபையில் நம்பிக்கை உள்ள ஓட்டர்கள், உங்களுக்கு எத்தனை தென்னை மரம்? அதில் எவ்வளவு கள்ளுக்கு அடைக்கப்பட்டிருக்கிறது? நீங்கள் எத்தனை குடிகாரர் கேசுக்கு ஆஜராகி எவ்வளவு பணம் சம்பாதித்தீர்கள்? குடி விலக்க நீங்கள் இந்த 6 வருஷ காலமாய் சட்டசபையிலும் வெளியிலும் என்ன செய்தீர்கள்? எங்களுக்கு வேறு ஒரு நன்மையும் வேண்டாம், குடி ஒழிந்தால் போதும். அதற்கு நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? நீங்கள் சொல்வதை சர்க்கார் கேட்காவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று இம்மாதிரியான கேள்விகளைக் கேட்டு அதற்கு ஏற்ற உண்மை யோக்கியர்களை ஆராய்ந்து பார்த்து ஓட்டர்கள் தங்கள் கடமையைச் சரியாய்ச் செய்வார்களானால் மாத்திரம் சட்டசபையால் மதுபானம் ஒழிக்கலாம் என்று ஓட்டர்கள் நம்புவதற்கும் மதுபானம் ஒழியாவிட்டால் சர்க்கார் மீது குற்றம் சொல்லுவதற்கும் அர்த்தம் உண்டு.